அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2024ஆம் வருடத்துல புரட்டாசி மாதத்துல எத்தனை சனிக்கிழமைகள் வருது அப்படிங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தமிழ் மாதங்கள் முழுக்கவே நிறைய விசேஷங்கள் நிரம்பி இருந்தாலும் புரட்டாசி மாதத்திற்குன்னு தனி சிறப்புகள் உண்டு. புரட்டாசி மாதத்துல மகாலயபட்ச அமாவாசை, ஆயுத பூஜை, விஜயதசமி, மகாலயபட்சம் ஆரம்பம்னு நிறைய விசேஷ நிகழ்வுகள் வந்தாலும் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு உரியது. purattasi viratham மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டு வருது. அந்த வகையில 2024ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று புரட்டாசி மாதம் முதல் தேதி ஆரம்பமாகிறது. அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமையன்று புரட்டாசி மாதம் நிறைவடைகிறது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு புரட்டாசி மாதம் முதல் தேதி ஆரம்பமாகுது அப்படிங்கிறதுனால அந்த மாதத்துல, அதாவது செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி முதல் சனிக்கிழமை, செப்டம்பர் 28ஆம் தேதி புரட்டாசி மாதம் 12ஆம் தேதி இரண்டாம் சனிக்கிழமை, அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி புரட்டாசி மாதம் 19ஆம் தேதி மூன்றாம் சனிக்கிழமை, அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி நான்காவது புரட்டாசி சனிக்கிழமை வருகிறது. இந்த புரட்டாசி மாதம் நான்காவது சனிக்கிழமை என்று விஜயதசமி வருகிறது. அது மட்டுமல்லாம புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி அன்று வியாழக்கிழமை பௌர்ணமி வருகிறது. அவரவர்கள் குடும்ப வழக்கப்படி 4 சனிக்கிழமை அல்லது 5 சனிக்கிழமை கடைபிடிக்கிறவங்க புரட்டாசி மாதம் ஆரம்பத்திலேயோ அல்லது புரட்டாசி மாதம் முடிந்த பிறகோ ஒரு சனிக்கிழமையை சேர்த்துக்குவாங்க. மீண்டும் ஒரு முறை 2024ஆம் வருடத்துல புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள் மொத்தம் 4. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.